சமயத்திலே ஆட்டு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட அந்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற காலை பாசாங்கரை புகழ் கட்டுமாடு கருப்பையா அவரது காரி காலை.
வீரர்கள் கவனம், நிதானமாக பிள்ளையார் வேந்தல் மாவீரன் கரன் துணையோடு INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தாவணி தொட்டு கன்னியின் கைப்பிடிக்கு இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரருக்கு திமிர் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திட திருவாடானை நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் பிள்ளை பிள்ளையார் வேந்தல் மாவீரன் கரன் துணையோடு INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை கூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சவே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை வேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூவும் தெய்வ அருள் வாக்கு திகைத்திடா காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரங்கள் கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா
கர்வத்தை கர்வம் கொண்டு முத்தமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த கரிசல் பூமிக்கு பெருமை சேர்த்திட பிள்ளையார் நேந்தல் மாவீரன் கரன் துணையோடு INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களமவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட.
ராமநாதபுரம் மாவட்டம் குருப்புலி மண்ணிலே தெற்கே இணைந்த நண்பர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே வீரர்கள் கவனம், ஆக்ரோஷம் தேவையில்லை, கவனம் கவனம் கவனம்.
பாக்கு வைத்து பத்து நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை சக்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, நரையின் சூடு கண்டு ஒடுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக, சுவடு ஒன்றே வரலாறு ஆக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற மாவீரன் கரன் துணையோடு பிள்ளையார் ஏந்தல் INR வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் பெரிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நம் தமிழனை மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
தெற்கே இணைந்த நண்பர்களால் குருப்புலி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க குறுப்புலி மண்ணுடா எங்க ஊரு. அந்த காந்த குளத்து முனீஸ்வரர் அருளால் ஆடுது பாரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொருத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்திருந்து பார்ப்போம்.
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து வாசகி என்னும் பாம்பை நாளாக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அடைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடிங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. ராமநாதபுரம் மாவட்ட பிள்ளையார் மாவீரர் கரண் துணையோடு INR குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு காலையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின்
ஒரு காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது தோட்டாக்களா? சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இன்று கை தட்டுங்க. இன்றைய வீரர் இந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது தோட்டாக்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட ஒன்பது தோட்டாக்களா?
ஒரு காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய பொழுதே மனமகிழும் ஆட்டம்.
மாலை பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. தெற்கை இரண்டு நண்பர்கள் சார்பாக குறும்புள்ளி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் வாழ்குருவி யூடியூப் சேனல் உரிமையாளர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருகை என வரவேற்கப்படுகிறார்கள். வாழ்குருவி யூடியூப் சேனல் உரிமையாளர் அவர்களை விழாவை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கிரம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் வேலி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வண்ண கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விரல, மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காலையா
மூளையை முறுக்கேற்றி நீயே காலை ஏற்கனவே என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது கருப்பு காலை மிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் தலித்தவர்கள் அல்ல. ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையார் நேந்தல் மாவீரன் கரண் துணையோடு INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கொட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டுத்தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழன் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்கும் ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆகமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் என்றாலே தனி வரலாறு. அந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது கருப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. ராமநாதபுரம் மாவட்டம்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே பிறந்த தேதியும் இறந்த தேதியும் ஒரே நாள் என்று வரலாறு படைத்த, தன் சொத்து பத்துக்களை எல்லாம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு வாரி இறைத்த அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிட ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற பிள்ளையார் ஏந்தல் மாவீரன் கரன் துணையோடு INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா?
ஆயிரம் மின்னல்கள் நம் உடம்பை தாக்கினாலும் நாடி நரம்பெல்லாம் முறுக்கேத்தி கை காலுக்கு வலியேத்தி நெற்றி திலகமிட்ட காலையை கட்டி பிடிப்போம் என வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இடியா புயலா எரி மலையா வெடிச்ச வெடியா படை முரசா மின்னல் கொடியா, ஆயிரம் மின்னல்களும் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் உருக்கேற்றி தாய்ப்பாலோடு சேர்த்து வீரத்தை ஊட்டி களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் பிள்ளையார் ஏந்த வண்டி கைதர்கள் மாவீரன் கரன் துணையோடு INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா? ஒன்பது தோட்டங்களா?
கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
பண்ணையில் கொளுத்தேறி வந்த ஒற்றை காளையா?
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் கையில் உற்சாகப்படுத்துங்க.
கொம்பால் விரட்டுகிற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா? கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
மாட்டுப்பட்டி வீரர்கள்
உங்களுக்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
மாட்டுப்பட்டி வீரர்களே, மாட்டின் உரிமையாக காலை களமில் விட்டு பதினைந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்தது. கடைசி ஐந்து நிமிடம்.
தம்பி இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. கால் முட்டு வேணா முட்டிக்கலாம், டைரக்ட் முட்டு முட்டிக்க இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கே டி ஆர் தர்மராஜபுரம் மாறன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அலங்கை சத்தியம் தம்பிகள் அன்பால் சேர்ந்த பி எம் டி மாவீரன் சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். Last for last for four minutes, கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட வள்ளி மைந்தர்கள் ராமநாதபுரம் மாவட்ட திருவாடானை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பிள்ளையார் ஏந்தல் வள்ளி மைந்தர்கள் மாவீரன் கரன் துணையோடு ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வரிசையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மூப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
தம்பி நம்பர் எட்டு பஸ் குடிக்கிறியா? Okay okay. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள். இன்ஜுரியா காயப்பட்டா பஸ் எய்ட் போருங்க, காயப்பட்டா பஸ் எய்ட் போருங்க.
அன்னைக்கு காலை போட்டா பஸ் சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து. பெண்கள் குழுமையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குழுவை சத்தமா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் நகர் அரசு மருத்துவமனை தலைமை பேராசிரியர் டாக்டர் வாத்து மதிவாணன் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
சீனி அடி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர் ஏ வடகுடி கண்டெடுத்த இளையவர் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் நகர் அரசு மருத்துவமனை தலைமை துணை பேராசிரியர் டாக்டர் வாத்துவனா மதிவாணன் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் பிள்ளையார் ஏந்தல் மாவீரன் கரன் துணையோடு
INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணில் கைது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் டாக்டர் பாத்துரா மதிவாணன் சார்பாக கட்டுமாடு கருப்பையா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நடந்து முடிந்த சுற்றிலே அப்போ பார்த்து போட்டு மாட்டுக்காரு. ஏய் அவர் போட்டுருங்க, அவர் அந்த பக்கம் போட்டு.